வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், நம்ம வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வண்டியை ஓட்டிட்டு இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு மரத்துக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வண்டியை விட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறோம். ரெஸ்ட் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சரி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வண்டிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பிளான் பண்ணி உட்காந்துருக்கோம். நான் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இப்போ எங்கே எங்கே வண்டியை நிப்பாட்டி சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். வாங்க ஃபுல் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வண்டியை விட்டுட்டு சாப்பிட்டுட்டு சரி எங்கே வந்து வண்டியை விட்டுட்டு சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ECR road Muttukadu. அதான் நம்ம காணத்தூர் தாண்டி வந்த உடனே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த இடத்துல தான் அங்கே தான் வந்து நம்ம விட்டுட்டு சரிங்க பாருங்க இதுதான் உண்மையிலேயே ரோடு பார்க்குறதுக்கு கொள்றதுக்கு எல்லாமே சூப்பராக அருமையாக இருக்குது. பாருங்க மரங்கள் எல்லாமே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அது இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் குளிர்ந்த காற்று அடிக்குது. காற்று வந்து குளிர்ந்த காற்று அடிக்குது. குளிர் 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 காற்று அடிச்சுட்டே இருக்குது உண்மையிலேயே. நம்ம வந்து சரி வண்டியை ஓரங்கட்டி விட்டுட்டு நம்ம வந்து சரி சாப்பிட்டு முடிச்சிட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி கொஞ்ச நேரம் வண்டியில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்றதுக்காக நம்ம வந்து நிற்கிறோம். இதில் வந்து பாருங்கள் இந்த ரோடு மேலே இந்த பாருங்கள் எப்படி இருக்குது. நம்ம வண்டி ரெண்டுமே ஓரம் கட்டி விட்டுருங்க, காட்டுறேன் உங்களுக்கு, அதையும் பாருங்கள். சாப்பிட்டு எல்லாமே முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு சரி சின்னதாக ஒரு ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய வண்டி ரெண்டுமே நிற்கிது பார்த்தீங்களா? ரெண்டு வண்டியுமே இங்கே தான் நிப்பாட்டி, ரெண்டு வண்டி நிற்கிதா? மரத்துக்கு கீழே நிப்பாட்டி நம்ம ரெஸ்ட் எடுத்து சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிதுக்காக வெயிட் பண்ணிட்டோம். பார்த்தீங்களா ரெண்டு வண்டியுமே நிப்பாட்டி விட்ருக்கோம். இது என் வண்டி, என் வண்டி நிற்கிது. மரம் வந்து பார்த்தீங்களா வேப்ப மரம். அது கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வண்டி எல்லாமே நிப்பாட்டிட்டு நானும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் என்னோட டிரைவரும் தெரியுதா? இது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம டிரைவர் ஓட்டுற வண்டி. ரெண்டு வண்டியுமே நிப்பாட்டிட்டு சரி அவர் வந்து படுத்து தூங்கிட்டு இருக்காரு. தூங்கிட்டு அப்படின்னு கொஞ்சம் நேரத்தில் வண்டியோட போகணும். பாருங்க ரோடு எல்லாமே உண்மையிலேயே பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ரோடு சும்மா அப்படியே செம்ம செம்ம எப்படி இருக்கு இந்த ரோடு. இந்த பக்கம் ரோடு நம்ம வாட்டர் டேங்க் தாண்டி போனால் தான் ரோடு சரி கிடையாது. இந்த பக்கம் எல்லாம் ரோடு செம்மையாக இருக்கும், எல்லாமே சூப்பராக இருக்கும் பாருங்க. இந்த எல்லாமே அப்படியே இருக்கும் பார்த்தீங்களா?
பாண்டிச்சேரி பஸ் வர வருது. வருதா? இது வந்து பாண்டிச்சேரி பஸ். பாண்டிச்சேரி பஸ் போகுதா? உண்மையிலேயே இந்த இடத்துல அவ்வளோ காற்று ஜிகு ஜிகுன்னு வருது. சரி, ஓகே உறவுகளே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. ஏன்னு சொல்லி சொன்னால் நம்ம வந்து கொஞ்ச நேரம் தூங்கிட்டு, டிரைவர் தூங்கிட்டாரு, நம்மளும் அதை விட தூங்கிட்டு இப்போ ஒரு 5:30 6 மணிக்கா வண்டி ஓட்ட போகலாம். சரி, ஓகே மக்களே, இதோட நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, பாய்.